இன்றைக்கு நாங்க சாப்பிட்ற கோப்பி, சாக்லேட், சுகர் இதுகளுக்கெல்லாம் பின்னால இருபதுல இருந்து முப்பது லட்சம் வரையான ஆப்பிரிக்க மக்களின் உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கிற விடயம் உங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ஆப்பிரிக்கர்கள் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் குறைந்த விலைக்கு அடிமைகளாக ஐரோப்பியர்களால பிடித்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த விடயம் வந்து உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க இதை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட், என்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு கால பகுதிகளில் ஐரோப்பியர்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி மக்களை குறைந்த விலைக்கு அடிமைகளாக பிடித்து சென்றிருக்கிறார்கள். ஐரோப்பியர்கள் அந்த மக்களை அங்கிருந்து பிடித்து செல்றதுக்கு யாரு துணையா இருந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஆப்பிரிக்காவில் இருந்த சில அரசர்களும் சில உள்ளூர் தலைவர்களும் தான் அதுக்கு துணையா இருந்திருக்கிறாங்க. அதாவது அந்த மக்களை மிக குறைந்த அளவிலான காசுக்கு அடிமைகளாக கூட்டி செல்றதுக்கு, அடிமைகளாக பிடித்து செல்றதுக்கு ஆப்பிரிக்காவில் இருந்த சில அரசர்களும் சில உள்ளூர் தலைவர்களும் துணை நின்றிருக்கிறார்கள். ரைட், இப்படி பார்த்தோம்னு சொன்னா ஐரோப்பியர்கள் ஆப்பிரிக்காவில போய் ஒன்றரை கோடி மக்களை அடிமைகளாக பிடித்து சென்றிருக்காங்க. சரி, எப்படி பிடித்து சென்றிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா கடல் வழியாக கப்பலில் தான் பிடிச்சு சென்றிருக்கார்கள். சரி, கப்பல்ல பிடிச்சு சென்றிருக்காங்க, ஒரு லக்ஸரியான ஒரு ஆடம்பரமான அல்லது ஏதாவது வசதிகள் நிறைஞ்ச கப்பலான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல. அந்த கப்பலை பார்த்தோம்னு சொன்னா அந்த கப்பல்ல அந்த மனிதர்கள் நிக்க கூட முடியாது, தலை நிமிர்ந்து நிக்க கூட முடியாத அளவுக்கு ஒரு குறுகிய இடம் கொண்ட கப்பல் எல்லாம் இவங்களை வந்து பிடிச்சு சென்றிருக்காங்க. இந்த கப்பல்கள்ல இவங்களை நிப்பாட்டி கொண்டு செல்றதா இருக்கட்டும் அல்லது இருத்தி கொண்டு செல்றதால நிறைய இடம் பிடிக்கும்ன்றதால என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா ஒரு கொடூரமான வேலையை ஒன்றை செஞ்சிருக்காங்க. என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அந்த மக்களை, அதாவது அடிமைகளாக பிடித்து சென்ற அந்த மக்களை வந்து கப்பல்ல ஒருவர் மேல ஒருவரை வந்து படு படுக்க வைத்து அடுக்கி தான் கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னா அவங்களை நிப்பாட்டி கொண்டு சென்றாலோ அல்லது அவங்களுக்கு அவங்களை இருத்தி கொண்டு சென்றாலோ நிறைய இடம் பிடிக்கும். கொஞ்சம் பேர் தான் அந்த கப்பலை கொண்டு செல்ல முடியும். நிறைய பேரை கொண்டு சென்றால் நிறைய கப்பல் வேணும், நிறைய செலவாகும் என்றதால ஒருவர் மேல ஒருவரை அடுக்கி அந்த கப்பல் வழியாக அந்த மக்களை அடிமைகளாக கொண்டு சென்றிருக்கிறார்கள். இதனால பார்த்தோம்னு சொன்னா நிறைய மக்கள் அந்த கடல் பயணத்திலே வந்து பலியாகி இருக்கிறார்கள். அந்த கப்பல்ல வந்து கழிவுகளை அகற்றக்கூடிய வசதிகள் கூட இல்லை, கழிவறை வசதிகள் எதுவுமே வந்து இல்லை. இதனால பார்த்தோம்னு சொன்னா நிறைய மக்கள் நோய்வாய்ப்பட்டை வந்து இறந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபதுல இருந்து முப்பது லட்சம் வரையான ஆப்பிரிக்க மக்கள் இந்த கப்பல் பயணத்துல மட்டுமே வந்து பலியாகி இருக்கிறார்கள். இந்த கப்பல் உரிமையாளர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா இந்த கப்பல் பயணத்துல அதிகமான அடிமைகள் உயிரிழக்கிறார்கள் என்றதால அந்த கப்பல்களுக்கு காப்பீடு செஞ்சிருக்காங்க, அதாவது இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறார்கள். அதாவது இந்த இறக்கின்ற மனிதர்களுக்கு காப்பீடு தர வேண்டும்னு சொல்லி அந்த கப்பல் உரிமையாளர்கள் வந்து இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறார்கள். சரி, அப்படி இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க, அந்த மனிதர்களை வந்து மனிதர்களாகத்தான் நடத்தியிருக்கிறார்கள்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல, மிருகங்களை விட வந்து பயங்கரமாக தான் அந்த மனிதர்கள் வந்து நடத்தி இருக்கிறார்கள். இதுல இன்னொரு விஷயம் நடந்திருக்கு என்னன்னு சொன்னா தங்களுடைய சுதந்திரம் பறிக்கப்பட்டதை உணர்ந்த அந்த மக்கள், அதாவது அந்த ஆப்பிரிக்க மக்கள், அடிமைகளாக ஆப்பிரிக்காவிலிருந்து பிடித்து செல்லப்பட்ட அந்த மக்கள் வந்து தங்களுடைய சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்க விடயத்தை அறிந்து அந்த கடல் பயணத்துல என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா கடல்ல குதிச்சு தற்கொலை செஞ்சிருக்காங்க. இன்னும் சில பேர் பார்த்தோம்னு சொன்னா அவர்களுக்கு ஏற்கனவே அங்க உணவும் தண்ணியும் வந்து மிக மிக குறைந்த அளவில் தான் வழங்கப்பட்டிருக்குது. அந்த உணவு தண்ணீரை கூட சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்து பலியாகி இருக்கிறார்கள். இதனால பார்த்தோம்னு சொன்னா இந்த ஐரோப்பியர்கள் இந்த மக்களை பிடித்து சென்ற அந்த நபர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா இந்த மக்களை கை கால்களை வந்து கட்டி தான் அந்த கடல்ல இருந்து கூட்டி சென்றிருக்காங்க. என்னன்னு சொன்னா விட்டா இவங்க கடல்ல குதிச்சு தற்கொலை செய்யறாங்கன்றதால கை கால்கள் கட்டப்பட்டு தான் இந்த மனிதர்களை வந்து கூட்டி சென்றிருக்கிறார்கள். சரி, இந்த மனிதர்களை இப்ப எங்க கூட்டி சென்றிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இது வந்து மூன்று வழியில வந்து இந்த வியாபாரம் வந்து நடந்திருக்குது. எப்படின்னு சொன்னா, முதலாவது ஐரோப்பாவிலிருந்து ஆப்பிரிக்காவுக்கு மதுபானங்கள், பொருட்கள், துப்பாக்கிகள் போன்ற விடயங்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. அதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த மக்கள் அடிமைகளாக கடல் வழியாக அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அமெரிக்காவிலிருந்து கோப்பி, சர்க்கரை, பருத்தி போன்ற விடயங்கள் வந்து ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்குது. சரி, இப்படி இந்த இந்த மக்கள் வந்து இந்த ஒன்றரை கோடி ஆப்பிரிக்க மக்கள் வந்து அடிமைகளாக அமெரிக்காவுக்கு மட்டும்தான் கொண்டு போயிருக்கிறார்கள் சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல, நிறைய மக்களை அமெரிக்காவுக்கும் கொண்டு போயிருக்கிறார்கள், கரேபியன் தீவுகளுக்கு கொண்டு போயிருக்கிறார்கள், தென் அமெரிக்க நாடுகளுக்கு கொண்டு போயிருக்கிறார்கள். இப்படி இந்த ஐரோப்பியர்கள் இந்த மக்களை, அதாவது ஆப்பிரிக்காவிலிருந்து அடிமைகளாக கொண்டு வரப்பட்ட மக்களை வந்து இப்படி நிறைய நாடுகளை கொண்டு போய் அவர்களை வைத்து கொண்டு இந்த சர்க்கரை, ஆஹ் கோப்பி, பருத்தி போன்ற பயிற்சிகளை வந்து செஞ்சு அதை வந்து ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்கிறார்கள். இந்த மக்களினுடைய, அதாவது ஆப்பிரிக்காவிலிருந்து அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்ட இந்த மக்களினுடைய ஆயுட்காலம், இந்த மக்களுடைய வாழ்க்கை முறை வந்து எப்படி இருந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இவங்களுடைய ஆயுட்காலம் வந்து இப்ப இருக்கிற மக்கள்கிட்ட ஆயுட்காலம் அளவு கூட இல்லை. இவங்களுடைய ஆயுட்காலம் வந்து இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தஞ்சு வருஷங்கள் தான் இருந்திருக்குது. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு தொழில் முறை தான் இவர்கள் ஐரோப்பியர்கள் இந்த மக்களை வைத்துக் கொண்டு செய்திருக்கிறார்கள். அதாவது எந்த விதமான அடிப்படை வசதிகளும் எந்த விதமான போதுமான அளவு உணவு நீர் வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்காமல் இந்த மக்களை மிக மோசமாக நடத்தி வேலை வேண்டியிருக்கிறார்கள். உலக வரலாற்றில் ஐரோப்பியர்கள் இந்த மக்களை அடிமைகளாக கொண்டு சென்று நடத்திய தொழில்முறையானது மிக மோசமான ஒரு தொழில்முறையாக பார்க்கப்படுகின்றது. ஐரோப்பாவில இன்றைக்கு இருக்கிற பெரும்பாலான பணக்கார குடும்பங்களின் செல்வங்களின் அடிப்படை எதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்த மக்களினுடைய கடினமான உழைப்பை வந்து காரணமாக இருக்கின்றது. சரி, இந்த மக்களினுடைய சுதந்திரத்தை பறித்தார்கள், இந்த மக்களினுடைய ஆயுட்காலத்தை பறித்தார்கள், இந்த மக்களினுடைய அடையாளங்களை விட்டு வைத்தார்கள் சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அதுவும் இல்லை. ஐரோப்பியர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா ஆப்பிரிக்காவிலிருந்து இந்த மக்களை அடிமைகளாக பிடித்து அந்த படகுல ஏற்ற என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அவங்களுடைய பெயர்களை, அதாவது அந்த அவங்களுடைய ஆப்பிரிக்க பெயர்களை அழித்து ஐரோப்பிய பெயர்களை வைத்து அந்த மக்களை வந்து கூட்டி சென்றிருக்கிறார்கள். இதன் மூலம் பார்த்தோம்னு சொன்னா அந்த மக்களினுடைய குடும்ப அடையாளங்கள், அந்த மக்களினுடைய இன அடையாளங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அடிமை தொழில்முறையானது எப்ப முடிவுக்கு வந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில ஹைட்டியில் முதல் முறையாக அடிமைகள் எழுச்சி பெற்று முதல் கருப்பினத்தவர்களின் குடியரசை வந்து அமைத்தார்கள். இதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா இந்த அடிமை தொழில்முறையானது ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனாலும் முற்று முழுதாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அதுவும் இல்லை. இந்த அடிமை தொழில்முறையானது இன்னொரு பேர்ல, இன்னொரு பரிணாம வளர்ச்சியில வந்து இந்த அடிமை தொழில்முறையானது இற்ற வரைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா இந்த ஐரோப்பியர்கள் அந்த ஆப்பிரிக்க மக்களை அடிமைகளாக அங்கிருந்து கொண்டு சென்றது கூட இன்னொரு காரணமாக பார்க்கப்படுகின்ற விடயமானது இனவெறியாகும். அதாவது அவர்கள் வேறு இன மக்களை வந்து அடிமைகளாக கொண்டு செல்லவில்லை, இந்த கருப்பின மக்களை வந்து அடிமைகளாக கொண்டு சென்றிருக்கிறார்கள். இதற்கு முக்கியமான ஒரு காரணம் அந்த இனவெறியாக பார்க்கப்படுகின்றது. உலகத்துல இப்பவும் நிறைய நாடுகளை வந்து இந்த இனவெறி தொடர்பான விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. அமெரிக்காவிலே நடைபெறுகின்றது, ஐரோப்பிய நாடுகளில் நடைபெறுகின்றது, ஆசிய நாடுகளிலும் வந்து தொடர்ச்சியாக இந்த இனவெறி தொடர்பான விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. இன்றைக்கு இந்த விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைச்சிருந்தேன். ஆப்பிரிக்காவிலிருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி மக்கள் அடிமைகளாக ஐரோப்பியர்களால அமெரிக்காவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் கொண்டு செல்லப்பட்ட விடயம் தொடர்பாக உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.